அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் துல்ஹஜ்ஜினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். துல்ஹஜ்ஜினுடைய பிறை பன்னிரண்டு. இன்று இந்த தஸ்பீஹை தொண்ணூற்றி ஒன்பது தடவை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு தஸ்பீஹ். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு அவன் பதில் வழங்குவான். இந்த தஸ்பீஹை நாம் ஓதினால் நம்முடைய தலை விதியையே மாற்றி அமைக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தஸ்பீஹ். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு தஸ்பீஹை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நான்கு மாதங்களை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். சிறப்பை சிறப்புக்குரிய மாதங்களாக இந்த நான்கு மாதங்களும் இருக்கின்றது. அதில் மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் துல்கஅதா, துல்ஹஜ், அதே போன்று முஹர்ரம், அதே போன்று நான்காவது மாதம் ரஜபுடைய மாதம் என்பதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம் மிகவும் சிறந்த ஒரு மாதம். இன்று நாம் பிறை பன்னிரண்டிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் நாம் இந்த தஸ்பீஹை அதிகமாக ஓதுவோம். நம்முடைய விதியை, தலை விதியை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு தஸ்பீஹ், அல்லாஹுவின் புறத்திலிருந்து அல்லாஹுவினுடைய உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு தஸ்பீஹாக இந்த தஸ்பீஹ் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு இதனை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பல மாற்றங்களை ஏற்படுத்துவான். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். என்ன தஸ்பீஹ் என்றால், லஹு மகாலிது ஸமாவாதி வல் அருள், லஹு மகாலிது ஸமாவாதி வல் அருள் என்ற இந்த தஸ்பீஹை நாம் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துவான்.